வணக்கம். இன்றைய தங்கம் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா வேப்பூர் அருகில் ஆறாம் ஆண்டு டிஎக்ஸ் அணி நடத்திய மாபெரும் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் பரிசு ரூபாய் பதினாறாயிரம் ரூபாயை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் முதல் பரிசு ரூபாய் பதினாறாயிரம் வழங்கி வீரர்களை வாழ்த்தினார். அவருடன் எம் எஸ் விஜி என்ற சித்தார்த்தன் நகர கழக செயலாளர் மற்றும் அதிமுக பிரமுகர்கள், பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர். செய்திக்காக ஈஸ்வரன்.